ஏன் நாம் சட்டம் இயற்ற வேண்டியது இருக்கும்?
இந்த நேரத்துல போய் ஈவ்டீசிங் ஞாபகப்படுத்தீங்கண்ணா. ஏன்னா
எங்கள் தமிழ் சகோதரிகள், வீர சகோதரிகள், எதற்கும் அஞ்சாதவர்கள். தாய் வழி சமூகம், தமிழ் வழி சமூகம். வீரம் நிறைந்த வேங்கை புலியென இதோ எங்கள் ஜெசிந்தா அவர்கள் மான் கொம்பிற்கு அஞ்சாமல், மடவுக்கு அஞ்சாமல்.
பாருங்கள் விளையாட்டு, இது அல்லவா விளையாட்டு.
வீழ்ந்தது ஆணாதிக்கம்.
ஆனா முடியலண்ணா.
பெண்கள் என்றால் என்ன சும்மாவா? நெஞ்சில் துணிவுமின்றி நேர்மை திறனுமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பெண்களுக்கு பாரதியார் கற்றுத்தந்த வீரம். ஜெசந்தி சகோதரிக்கு ஒரு அன்பு கரவொலி எழுப்பி வீர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீர மங்கையே, வெற்றி மங்கையே, வேங்கை புலியே.
நன்றி, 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 நன்றி.